வணக்கம். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு இன்று ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தமிழின மறுமலர்ச்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் க. சந்தோஷ்குமார் அவர்கள் பேர்ணாம்பட்டு நகராட்சி ஆணையாளர் மற்றும் மின்சார துறையுதவி பொறியாளர் ஆகியோர்களை நேரில் சந்தித்து பேருந்து நிலையத்திலிருந்து மார்க்கெட், மருத்துவமனை, பள்ளிகளுக்கு சென்று வர மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் அதிகமாக பயன்படுத்துகின்ற வழியை இரண்டு பழக்கடைகள், ஒரு பேன்சி ஸ்டோர் மற்றும் ஒரு பூக்கடை என்று நான்கு கடைகள் பேருந்து நிலையத்திற்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கடை நடத்தி வருகிறார்கள். இக்கடைகள் பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பகுதியிலிருப்பதால் பள்ளி மாணவர்கள் குறித்த நேரத்தில் பள்ளிகளுக்கு செல்ல முடிவதில்லை என்றும், கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனைகளுக்கு சரியாக செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசலை உண்டாக்குகிறது. அதுமட்டுமல்லாமல் இந்த கடைகளுக்கு பொதுகட்டண கழிப்பிடத்தில் இருந்து மின்சாரத்தை திருடி பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மக்கள் நலன் கருதி போக்குவரத்து நெரிசலை தடுக்கும்படியாகவும் உடனடியாக இந்த மின்சார இணைப்பை துண்டித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும்படியாக நேரில் சந்தித்து மனு கொடுத்தார்கள். வேலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். விஜயகுமார்.